Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி நைட்டு டின்னர் ப்ரிப்பரேஷன் video தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. நான் வந்து இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு மஷ்ரூம் வந்து தொக்கு மாதிரி பண்ண போகிறேன். தோசை, அவ்வளோதான், சிம்பிளானது தான். நான் ஏற்கனவே மஷ்ரூம் ரெசிபி வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். இருந்தாலும் வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாம். அப்படியே உங்கள் கூட பேசிக்கிட்டே வந்து நைட் டின்னர் ரெடி பண்ணலாம் அப்படின்றதுக்காக நான் இந்த video எடுக்கிறேன். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். நான் அப்படியே உங்களுக்கு சொல்லிக்கிட்டே செய்கிறேன். உங்கள் கூட அப்படியே கொஞ்சம் பேசிக்கிட்டும் செஞ்சிடலாம். இப்போ வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு மஷ்ரூம் தொக்கு வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தோசை ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது, அதனால் உங்ககிட்ட ஒரு video பேசிகிட்டே அப்படியே சமைக்கலாம் அப்படின்னு தான். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நம்மளுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச கேப்டன் வந்து இறந்துட்டார். அதனால் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி நேற்று இன்றைக்கி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி நைன் தான்ரா.
ஆமாம்மா.
நேற்று தானே இறந்தார் கேப்டன்.
டுவெண்ட்டி எயிட்டே இறந்தாரு.
ஆமாம், டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி நைன் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிவிலே முழுவி இருந்தேன். சரியாக ஒழுங்காக மத்தியானம் கூட பார்த்திங்கன்னா சிம்பிளான ஒரு தக்காளி சாதம் மட்டும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். மாலை போட்டிருக்க டைமில் வந்து என்ன சொல்கிறதுனே தெரில எனக்கு. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு மனிதர் வந்து நம்மளை விட்டு போயிட்டார். கருணை உள்ளமும் கர்ணன், அவ்வளோதான் சொல்ல முடியும். இது நான் இந்த வீடியோவில் சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு கூட எனக்கு தெரில. இருந்தாலும் நம்ம ஃபீல் பண்ணுறத சொல்லலாம், அதுக்கு ரைட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நான் உங்ககிட்ட தெரிவிக்கிறேன். நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, எப்போவுமே வந்து போனதுக்கப்புறம் தானே எல்லாருமே ஃபீல் பண்ணுறோம். நம்ம கூட அது பெரிய தப்பு பண்ணுறோம். இருக்கும் போது எதுவுமே பண்ண மாட்டோம். போனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாமே பண்ணுறோம். அது வந்து ரொம்ப தப்பு. அது வந்து பொதுமக்களாக இருக்கட்டும், நான் வந்து எந்த ஒரு பொலிட்டிக்ஸ் பேசலாம் வரல, அதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. எந்த பொலிட்டிக்ஸ் சார்ந்த பெண்ணும் கிடையாது. நான் என்னோட தனிப்பட்ட கருத்தை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டு, சரி நம்ம சமைச்சிட்டே இதை வந்து பேசலாம் அப்படின்றதுக்காக. இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டை கிராம்பு அந்த மாதிரி ஸ்பைசஸ்லாம் போட்டேன். இப்போ நான் அப்படியே செஞ்சுட்டே பேசுகிறேன். இது எனக்கு தப்பாக ரைட்டான்னு தெரியல. தப்பாக இருந்தால் சாரி மன்னிச்சுக்கோங்க. எனக்கு வந்து யார்கிட்ட ஷேர் பண்ணுறதுன்னு தெரியல. மனசு வந்து அப்படி ரொம்ப இறுக்கமாயிடுச்சு. என்னோடய கேரக்டர் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த டிவி ஷோவாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நான் என்னோடய ஃபேமிலியில் ஒரு பர்சனாக தான் நான் நினைப்பேன். அதனால் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் பேசுகிறேன். இது பிடிக்காதவங்க பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க, பார்க்கணுன்னு இல்லை. என்ன சொல்ல வந்தேன்னா, இருக்கும்போது வந்து நம்மளால தான் வந்து எப்படின்னா அவருக்கு மன உளைச்சலும் கூட ஜாஸ்தியாக இருக்கலாம். பொதுமக்கள் என்ன பண்ணுறோன்னா, வாய்ப்பு குடிக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போது அவங்கள வந்து உயர்த்தி விட மாட்டோம். வாய்ப்பெல்லாம் க கிடைக்காத அப்புறம் எல்லாம் முடிஞ்சு போனதுக்கப்புறமா ஃபீல் பண்ணுறோம். அதனால் நம்ம தான் வந்து க கரெக்டான முடிவை எடுத்து செய்யணும். யூடியூப்பே வச்சுக்கோங்களேன், சும்மா இருக்கக்கூடிய தேவையில்லாத வீடியோஸும் இருக்குது, தேவையான வீடியோக்களும் யூடியூப்பில் இருக்குது. எல்லா என்ன மாதிரி எல்லா பெற்றோர்களுக்குமே தெரியும், பசங்க கிட்ட ஃபோன் கொடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிக்கிற அளவுக்கு யூடியூப்பில் இப்போ எக்கச்சக்கமான விஷயங்கள் போயிட்டு தான் இருக்குது. எனக்கு தனிப்பட்ட எந்த இதுவும் கிடையாது. நான் பொதுவாகவே சொல்கிறேன், ஒரு பெண் குழந்தைக்கு அம்மாவாக சொல்கிறேன். ஃபோன் கொடுக்க நான்லாம் என் பசங்கக்கிட்ட யோசிக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரியான வீடியோஸ்லாம் நிறைய இருக்குது, நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது. அதை நம்ம தான் வந்து தேடி பார்த்து இது பண்ணணும். உண்மையான ஒரு விஷயங்களுக்கு வந்து இங்கே வந்து வேல்யூ கிடையாது. அது மனுஷனாக இருந்தாலும் சரி, அது வீடியோவாக இருந்தாலும் சரி, அது மாதிரி ஃபேக்குக்கு தான் வந்து இந்த உலகத்தில் வந்து எல்லா அவார்டும் எல்லா மரியாதையும் சீக்கிரமாக ரீச் ஆகுது. இப்போ நானே வச்சுக்கோங்களேன், எனக்கு தெரிஞ்சதை வீட்டில் இருந்து சமையல் பண்ணி உங்களுக்கு ஒரு video போடுறேன். ஆனால் என்னை வந்து யாரும் சப்போர்ட் என்னன்னு கிடையாது. பொதுவாகவே லேடிஸ் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வீட்டில் இருந்து யூடியூப் மூலயமா ஒரு video போடலாம், அப் நம்மளால் வீட்டில் வந்து ஒரு ஹஸ்பண்டுக்கு என்ன சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சி தான் இது பண்ணுறாங்க. ஆனால் அது ரீச் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா விஷயத்துக்குமே வந்து சீக்கிரமாக ரீச் கிடைக்குது. ஏன் அது யூஸ்ஃபுல்லான விஷயத்துக்கு ரீச் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு தெரியல. இதை நான் என்ன எதுக்காக சொல்கிறேன், இதுக்கப்புறமா வந்து நீங்களும் வந்து எந்த விஷயத்துக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும், எந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சு நம்ம கரெக்டான டிசிஷன் எடுத்தோம்னா இந்த இந்த தமிழ்நாடு முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். நம்ம வந்து தப்பான ஒரு டிசிஷன் எல்லாமே எடுக்கிறதுனால தான் வந்து எல்லாமே வந்து கரெக்டாக போகலன்றது தான் என்னோட கருத்து, தனிப்பட்ட கருத்து. இது யாருன்னா பார்த்து யார் மனசாவது புண்படுத்திருந்தா அவங்கக்கிட்ட நானும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எனக்கு தோணுன விஷயங்கள் நான் சொன்னேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டுட்டேன் இதில். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், எப்படின்னா வந்து நானே வந்து பார்த்தீங்கன்னா சினி குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஆள் தான். நீங்கள் video பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியாது. நான் ஆக்டர்ஸ் வீடியோலாம் வந்து போட்டிருப்பேன். எங்களோட என்னோட தாத்தா வந்து மேக்கப் மேன் தான். அந்த பரம்பரையில் வந்ததுனால எனக்கு இப்படி ஃபீல் ஆகுதா என்னன்னு தெரியாது. எனக்கு வந்து நான் எந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தாலுமே என்னோடய ஃபேமிலியில் நடந்த மாதிரி தான் நான் வந்து ஃபீல் பண்ணுவேன். அதுதான் உங்ககிட்ட நான் சொன்னேன். எனக்கு யார் மேலேயும் எதையும் தனியாக எந்த இதுவும் கிடையாது. ஏன்னா எதுவுமே நம்மளோட ரைட்ஸை கூட சொல்கிறது கூட பயமாக இருக்குது. அதனால தான் நான் அவ்வளோ யோசனை பண்ணி யோசனை பண்ணி இப்போ உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம்.
இதுலேயே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுறேன். இந்த தக்காளி நல்லா மசிட்டோம், வெயிட் பண்ணலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு துண்டு துண்டாக இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மஷ்ரூம் தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதிலே வந்து காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சிக்கன் மசாலா. சிம்பிளான ஒரு தொக்கு தான், ஆனால் நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிடுறேன். இதை நல்லா வதங்கி தொக்கா வரட்டும், வெயிட் பண்ணுவோம். இப்போ அதுக்கு இடையில இந்த பக்கமாக நான் தோசை ஊற்ற கல் வச்சுருக்கிறேன். நம்ம தோசையும் ரெடி பண்ணிடலாம். இது காலையில் ஏற்கனவே கரைச்சி வச்ச மாவு, அதனால் நான் அப்படியே இதையே யூஸ் பண்ணுறேன். இப்போ கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இது ஒரு அஞ்சே நிமிஷத்துலேயே ரெண்டுமே ரெடி பண்ணிடலாம். நான் கொஞ்சம் பேசுனது தான் கொஞ்சம் உங்களுக்கு இந்த இது லென்த்தாக வரும். எனக்கு ஷேர் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்க, அதனால் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க, அவ்வளோதான். என்ன நான் சொல்லணும்னு நினச்சதே உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்போ எனக்கு வந்து யாருக்கிட்டையும் சொன்ன மாதிரி மைண்டு வந்து கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மஷ்ரூம் தொக்கும் இந்த பக்கம் ரெடி ஆகிடுச்சு. நான் இந்த பக்கம் வந்து தோசையும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். இதுவே தொக்கா நம்மளுக்கு கிடச்சிருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த பக்கமும் தோசையும் சுட்டு ரெடி பண்ணிட்டேன் நான்.
இப்போ வந்து உங்களுக்கு நான் சர்வ் பண்ணி காட்டுறேன். பாப்பா இங்கோட கிட்ட காட்டு. இப்போ ஆஃப் பண்ணிட்டேன் நான். என்கிட்ட வந்து கொத்தமல்லி இப்போ இல்லாதனால நான் கொத்தமல்லி போடலை. நீங்கள் கொத்தமல்லி இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் தான் சாப்பிட போகிறேன். ரெண்டு தோசை எடுத்து வச்சுட்டேன். பாருங்க, சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. சிம்பிளான ரெசிபி தான். மஷ்ரூம் பிடிக்குன்றவங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ சூப்பரான மஷ்ரூம் தொக்கும் தோசையும் ரெடி பண்ணிட்டோம் நைட்டு டின்னருக்கு. இப்போ நம்ம வந்து சாப்பிட தான் போகிறோம். நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி க்ளோஸ்அப்பில் காட்டிடுறேன். நல்லாயிருக்கு. எனக்கு மஷ்ரூம் ரொம்ப பிடிக்கும். இந்த சங்கவி எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.